என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
ஐயோ, நீங்க சமைக்கிற மாதிரி எல்லாம் என்னால சமைக்க முடியாது போல.
என்ன ஆரம்பத்துல இப்படி சொன்னா? இன்னும் கத்துக்க வேண்டியது எவ்வளவு இருக்கு?
உண்மையை சொல்லணும்னா சுத்தமா முடியல. நீங்க சமைக்கிறது பார்த்தா அப்ப பாப்பா.
உங்களாலையும் செய்ய முடியும், திமிரு.
ஐயோ, நீங்க வேற என்னமா சமைக்கிறீங்க? நீங்க நீங்க பாட்டுக்கு டக்கு டக்குன்னு எடுக்கிறீங்க, டக்கு டக்குன்னு போடுற ஷாலு. எப்படிதான் சமைக்க கத்துக்கிட்டியோ நீங்களாம்?
அதெல்லாம் சின்ன வயசுல இருந்தே அப்பா கூட சேர்ந்து சேர்ந்து சமைக்க கத்துக்கிட்டேன்.
அவ்வளோ சூப்பரா சமைக்கிறீங்க தெரியுமா?
அப்புறம் என்ன, நீங்களுமே ரெண்டு மூணு நாள் நல்லா தான் சமைக்கிறீங்க. அப்புறம் என்ன,
சமைக்கிறதா, ஆனா இவ்ளோ நல்லா சமைக்கிறது இல்ல.
மிளகா தூளுக்கும் குழம்பு தூளுக்குமா டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சுன்னா பாதி சமைக்க ஆரம்பிச்சிடலாம்.
நீங்க வேற ஏங்க, மிளகாத்தூளுக்கும் சாம்பார் பிடிக்குமே எனக்கு எந்த வித்தியாசமும் தெரியாது.
அப்பனா நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இது சாம்பார் தூள் குழம்பு தூளுன்னு.
அப்படிதாங்க இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க எல்லாம் நல்லா தான் சமைக்கிறீங்க, சமைக்க தெரியாதுன்னு வெளியில போய் சொல்லிட்டு இருக்கீங்க.
நீங்க ரெண்டு தக்காளி சட்னி வைக்க தெரியும், இல்லாட்டினா சாம்பார் வைக்க தெரியும், அவ்வளவுதாங்க. இது ரெண்டு தவிர வேற எதுவும் தெரியாது.
ஆமா, தேங்காய் அரைச்சி ஊத்துனா குழம்பு வச்சிடலாம். சாம்பாருக்கு அதுக்கும் அவ்வளவுதான் வித்தியாசம். அதுல பருப்பு போடுவாங்க, இதுல பருப்பு போட மாட்டாங்க, அவ்வளவுதான்.
டெய்லி பேசாம நீங்களே எனக்கு சமைச்சு கொடுத்துருங்க, உங்களுக்கு கஷ்டம் இல்லைனா.
அதனால என்ன, உங்களுக்கு தானே சமைச்சு கொடுத்துடலாம். ஆனா டெய்லி வந்து நான் சமைக்கிறதை நீங்க பார்க்கணும், கத்துக்கணும்.
சமைச்சு கொடுக்க சொன்னதுக்கு இந்த தண்டனையா?
சப்போஸ் நான் இங்க இருந்து வேற எங்கேயாவது போயிட்டேன்னா நீங்க சமைக்க கத்துக்கணும்ல, அதனாலதான்.
இந்த டீலிங் ஓகே, நீங்க சமைங்க, நான் பாக்குறேன்.
அது இல்லாம சண்டே சண்டே நீங்க தான் சமைக்கணும். நான் ஒரு வாரம் சமைப்பேன், அதுல நல்லா இருக்கிற டிஷ்ஷா பார்த்து நீங்க சமைக்கணும், ஓகேவா?
நான் சமைச்சா சாப்பிட முடியுமா?
இந்த ஷாலு சாப்பிடுவா, நீங்க சமைக்க எப்படி இருக்குன்னு நான் பாத்துக்கிறேன்.
அப்போ ஓகேடா. ஆமா, சாம் வரேன்னா இன்னும் வரல?
ஓ, சாம் வரேன்னு சொன்னா அப்போ ஓகே. இன்னும் வரல, நான் போய் பாக்குறேன் அவனை.
நீங்க தான் பேசுறது இல்லையே.
பக்கத்துல இருந்து வேடிக்கை மட்டும் பாருங்க, என்ன பண்றேங்கிறத அப்புறம் தெரியும் உங்களுக்கு.
ஏதோ ஒரு சம்பவம் வச்சிருக்கீங்க நேத்து சொன்னதுக்கு.
ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதுதான் பார்த்தாலே தெரியுது. அது இல்லாம நேத்து கையில் வேற சொன்னாங்க. அப்புறம் என்ன?
நீங்க பக்கத்துல இருந்து வேடிக்கை மட்டும் பாருங்க.
என்ன கூப்பிட்டு இருந்தா?
இல்லப்பா, உங்ககிட்ட ஒண்ணு பேசணும், வெயிட் பண்ணுங்க ஒரு அஞ்சு நிமிஷம். இன்னும் ஒரு ஆள் வரணும், வந்துடட்டும்.
யாருடா?
நான் சொன்னதுக்கு மட்டும் நீங்க தலையாட்டுங்க, அது போதும்.
என்னமோ பிளான் வச்சிருக்க போல.
ஆமாப்பா.
சரி உட்கார், உட்கார்ந்து பேசலாம்.
ஆ சரிப்பா,
சொல்லுடா, என்ன விஷயம்?
இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் பா வெயிட் பண்ணுங்க. நல்ல நேரம் வந்துடும், அதுக்கப்புறம் பேசுறேன். ஆமா ஜெய், எதுக்கு கால் பண்ணி ஷாலு வீட்டுக்கு வர சொன்ன? அதுவும் ஃப்ரண்ட் வழி இல்லாம பேக் சைடு எதுக்கு வர சொன்ன?
சாம் கிட்ட சொல்லிட்டு வந்தீங்களோ?
ஆமா, சாம தேடுனா அவன் காணோமே.
ஆ சூப்பர். அவனுக்கு தான் இங்க ஒரு சம்பவமே இருக்கு.
என்னாச்சு அஜய்?
வருங்கால நீ இப்போ ஒரு சம்பவம் பண்ண போறாங்க. ஆனா இது சாம் கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அண்ணி தான் பேசுறது இல்லையா, அப்புறம் என்ன?
தெரியல, ஆனா இப்போ ஒரு சம்பவம் இருக்குன்னு மட்டும் சொன்னாங்க.
ஓஹோ, நேத்து பேசுனதுக்காக இன்னைக்கு வச்சு செய்றாங்க அதானே?
அதேதான். அப்போ இன்னைக்கு சம்பவம் காத்துட்டு இருக்கு, நமக்கு என்டர்டைன்மெண்ட் தான்.
இன்னைக்கு ஒரே ஜாலி தான்ப்பா. ஆமா, சாம் அண்ணா இங்க வருவாங்கன்னு எப்படி ஷாலு அன்னைக்கு தெரியும்?
அவன் தான் வேலையை முடிச்சுட்டு நான் ஷாலுவை பார்க்க போறேன்னு சொன்னான்.
ஓஹோ, அவனுக்கு முன்னாடி நீங்க இங்க ஆஜராயிட்டீங்க.
நான் சமையல் கத்துக்க வந்தேன்ப்பா.
கத்துக்கிட்டியா அஜய்?
கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டேன்ப்பா.
அப்ப எப்படி சமைக்க கத்துக்குவ?
கத்துக்குவேன்ற நம்பிக்கை இருக்கு, கத்துக்குவேன்னு நினைக்கிறேன்ப்பா. இல்லாட்டா ஞாயிற்றுக்கிழமை என்ன புழிஞ்சு எடுத்துருவாங்க ஷாலு.
ஏன் என்னாச்சு?
ஒரு வாரம் அவங்க எனக்கு சமைச்சு தருவாங்களா, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நான் சமைச்சு தரணுமா?
ஓ, அப்ப இப்படி எல்லாம் கத்துக்கிட்டா டக்குன்னு கத்துக்கலாம்
கத்துக்கலாம், ஆனா நீ கத்துக்குவியான்னு தெரியலமா.
அஜு வாங்க பாருங்க, கொழுப்பு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு உங்களுக்கு.
நான் சொல்லி கொடுத்தே நீ கத்துக்கல.
அதெல்லாம் நானும் கத்துக்குவேன், என்னைக்காவது ஒரு நாள் கத்துட்டு உங்களுக்கு சமைச்சு தரேன் பாருங்க.
ஆ கயல், நீங்க கண்டிப்பா சமைக்க கத்துக்குவீங்க.
ஐயோ சாம் வந்துட்டான்னு அடிக்கிற சவுண்ட் கேக்குது பாருங்க.
இவனுக்கு ஒரு வேலையே இருக்காது போல, அங்க விட்டா இங்கதான். என்ன நம்ம ஆள் உட்காந்து அப்பா கிட்ட ஏதோ இன்ட்ரெஸ்டா பேசிட்டு இருக்க போல.
ஆள் வந்தாச்சு, நம்ம பிளான ஆரம்பிச்சிட வேண்டியதான். இது நீங்க ஏன் முன்னாடியே வா சொன்னா உனக்கு இருக்கு சார். அப்பா ஏதோ மாப்பிள்ளை பாக்குறேன்னு சொன்னீங்களாப்பா, பாக்கலையாப்பா?
ரெண்டு மூணு பேர்த்து பார்த்து வச்சிருக்கேன், நீ தான் வேண்டான்ட்டியே.
அப்பா என்னப்பா பாருங்கப்பா, இப்ப சொல்றேன் எனக்கு மாப்பிள்ளை பாருங்கப்பா.
என்னடா திடீர்னு நல்லா யோசிச்சுதான் சொல்றியா?
ஆ அப்பா நல்லா யோசிச்சுதான்ப்பா சொல்றேன்.
என்ன இவன் மாப்பிள்ளை பார்க்க சொல்லி சொல்லிட்டு இருக்கா? அப்ப நம்ம எங்க போறது? என்னடா சொல்றப்ப அந்த சாம்?
பா யார்கிட்டயும் பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லப்பா, அவங்களாம் வேண்டாப்பா. நீங்களே ஒரு மாப்பிள்ளை பாருங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா.
சரி விடு, நாளைக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டா.
ஆ அப்பா எனக்கு ஓகே தான்ப்பா.
அப்ப சாம்டா?
பா அவன் கிடக்குறான்ப்பா, அவனுக்கு தேவைன்னா இது பண்ணுவான், இல்லாட்டினா போயிருவான்ப்பா. நீங்க வேற, நான் சொல்றது நீங்க எனக்கு மாப்பிள்ளை பாருங்க. நான் சொல்றது கேப்பீங்களா, சாம் சொல்றது கேப்பீங்களா?
எனக்கு தான் முழு சம்மதம்னு சொல்லிட்டு இல்ல, நான் மாப்பிள்ளை பார்த்து நீ தான் வேணான்ட்டு இருந்த, அதனாலதான்.
இப்ப சொல்றப்பா எனக்கு முழு சம்மதம் பண்ணி நீங்க மாப்பிள்ளை பாருங்க.
உங்க அண்ணி வச்சு செய்யறாங்களே சாம.
அவன் நேத்து பேசின பேச்சுக்கு அனுபவிக்கணும், சும்மா இருந்திருக்கணும். அண்ணி வரும்போது கரெக்டா அவனை யார் பேச சொன்னது? என்னப்பா ஓகே தானே, மாப்பிள்ளை பாக்குறீங்க தானேப்பா? ஈ அங்க பாருங்க, அங்க பாருங்க.
சாம் பாவம் பாவம், மூஞ்ச பாக்குறதுக்கே பாவமா இருக்கு.
அவனுக்குலாம் தேவைதான் மாமா, ஓவரா ஆடிட்டு இருந்தாலும் தேவைதான் மாமா. அந்த திட்டு திடீர்னு இந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கான் பாருங்க, என்ன ஒரு கொழுப்பு பாத்தீங்களா? அவன் உண்மையா லவ் பண்றான். ஆ நீங்க உங்க தம்பிக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க. ஏன்பா உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஆசை இல்லையாப்பா?
எனக்கு ஆசை இருக்குதா, என் பொண்ணோட சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம்.
உண்மையை சொல்லணும்னா சாமெல்லாம் கல்யாணம் பண்ண சந்தோஷமா இருக்க மாட்டேப்பா.
ஏன்டா என்னாச்சு, ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாவது சண்டையா?
அப்பா சண்டையெல்லாம் கிடையாது, ஒன்னு புரிஞ்சுக்கிட்டேன், அதுக்கப்புறத்துல இருந்து சாம் வேணான்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா.
நானும் என்ன பேசிட்டு இருக்க தெரிஞ்சேதான் பேசுறியா? இல்ல நான் இங்க நின்னுட்டு இருக்கேன் நீ பேசிட்டு இருக்க. நான் வந்தாலும் இப்படி எல்லாம் நீ பேச மாட்டேன், உன் வாயில இருந்து அந்த வார்த்தை வராது.
அப்பா ஓகேவா, நாளைக்கே பொண்ணு பார்க்க வர சொல்லிருங்கப்பா.
ஆ ஓகே, நான் நாளைக்கே பொண்ணு பார்க்க வர சொல்லிடுறேன்.
சரிப்பா, பாய்ப்பா, நான் உள்ளார போறேன்.
ஆ சரிடா.
அஜய் உள்ளார வெயிட்டிங்ப்பா, நான் போறேன்.
ஆமா அந்த தம்பி சமையல் கத்துக்க வந்தால போ.
ஆ சரிப்பா. என்ன சார் மலைக்கிற மாதிரி இருக்கு, உனக்கு இதுல தேவை சார். நான் வரேன் சார்.
எப்படி பொண்ணு பார்க்க வராங்கன்னு நானும் பாத்துக்கிறேன்.
டேய் நீ சமையல் கத்துக்க வந்தியா இல்ல ஊரே கூப்பிட்டு மாநாடு நடக்க வந்தியாடா?
ஏன் அப்படி கேக்குற ஷாலு?
சாருக்கு இங்கிட்டு திரும்பியில பேச முடியாது.
திரும்ப எப்படியே அடிப்ப திட்டுவேன் ஏதாவது பண்ணுவேன்.
என்ன நடக்குது? முதல்ல எல்லாரும் எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? மேடம் தான் சம்பவம் செஞ்சு வச்சிருக்கீங்களே. நான் என்ன பண்ண? நான் ஒண்ணும் பண்ணலையே. அஜய் என்ன போட்டு கொடுத்த? உன்னை சமையல் கத்துக்க வர சொன்னா ஊரையே கூப்பிட்டு நின்னு வேடிக்கை பார்த்து வச்சிட்டு இருக்க.
அது வந்து ஷாலு, நான் மட்டும் பார்த்தா என்டர்டைன்மெண்டா இருக்காதுல்ல, எல்லாரும் கூடயும் பார்த்தா இன்னும் என்டர்டைன்மெண்ட்லாம் இருக்கும்ல.
இருக்கும் இருக்கும், உனக்கு இருக்கும். ஏன் நீ பெருசா பண்ணிட்டு வந்திருக்கீங்க போல. ஏன் அண்ணா அழுகுவான்னு தெரிஞ்சு பண்ணிருக்கீங்க. அவன் அழுக மாட்டான், இப்ப என்ன பண்றான்றத மட்டும் பாரு. ஏன் நீ
ஆமா ஷாலு, நீ அவன் கூட சண்டை தானே போட்டுட்டு இருந்த.
இதுவும் சண்டையில ஒரு பார்ட்னா, அவ்வளவுதான். ஏன் நீ என்ன செய்ய என்ன பண்ண போறா? இப்ப பாத்துட்டு அதுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கோ. ஆனா என் அண்ணன் பாவம் பா.
மாமா வா சாம், வந்து உட்காரு. உட்கார நிலைமையிலேயே மாமா என்ன விட்டுருக்கீங்க? என்ன பாச்சு? ஆமா சாம், ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தாலே என் பொண்ணு கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறான்ட்டு, இப்போ ஒத்துட்டா சாம். அதுக்கு நீங்க என்ன மாமா முடிவு பண்ணிருக்கீங்க? அதான் சாம், மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பார்க்க வர சொல்லிடலான்னு. எந்த மாப்பிள்ளை வீட்டுல இருந்து மாமா? நான் ஒரு ரெண்டு மூணு பேர்த்த பார்த்து வச்சிருக்கேன். அதான்.
சாம் என்னதான் நீ பண்ண போறா? அவன் பாட்டு பேசிட்டு மட்டும் இருக்கு. இப்ப பாரு என்ன நடக்குது. நொய் நொய் பேசாம இரு. Okay okay. ஆமா, நீங்க ஏன் பார்க்காம இங்கிட்டு திரும்பிட்டு இருக்கீங்க? அவன் என்ன பண்ண போறான்னு தெரியும், அதனாலதான். உங்களோட ரியாக்ஷன் எல்லாம் பார்க்கணும்ல, அதனாலதான். ஓகே அண்ணி, ஏதோ பிளான் பண்ணி வச்சுட்டு பண்றீங்க, என்னமோ பண்ணுங்க.
என்ன மாமா சொன்னீங்க? எனக்கு ஒரு பையனை பிடிச்சிருக்குன்னா அந்த பையனையவே பேசி வச்சிடலான்னு. இப்ப நான் எங்க போறது? பிச்சைக்கே போக முடியும். அந்த மாப்பிள்ளை கிட்ட போய் பேசலாம் தான். எப்ப மாமா? இப்பவே வா. ஆமாண்டா, இப்பவே போய் கிளம்பி போய் பேசுறது. கொஞ்சம் அட்ரஸ் சொல்லுங்க மாமா, போய் கை கால உடைச்சிட்டு வந்துடலாம். என்னப்பா சொன்ன? இல்ல மாமா, போய் கை கால்ல விழுந்தாலும் மாப்பிள்ளைய ஓகே சொல்ல வச்சிடலாம்.
என்ன எவ்வளவு பெருமையா கால்ல விழுகிற அளவுக்கு போயிட்டான்.
அவன் கால்ல விழுக்கிறத பத்தி போய் சொல்லல, கை கால உடைக்கலாம்னு சொன்னான்.
ஓ, அட்ரஸ் தெரிஞ்சு கை காலை உடைக்கலாம்னு இருக்கான். அவங்க அப்பாவுக்கு பிடிச்சிருக்கு போல, கை காலை உடைச்சிட்டா மாப்பிள்ளையே வேணான்றுவால.
உங்க அண்ணனுக்கு நல்ல ஐடியா கிடைச்சிருக்குப்பா.
இல்ல மாப்பிள்ளை வேணான்னு சொல்லிட்டாருனாலும் இன்னொரு மாப்பிள்ளைய பாப்பாரே.
வேற என்ன, அந்த மாப்பிள்ளைக்கும் கை கால உடைக்க வேண்டியதுதான்.
முப்பது மாப்பிள்ளை பார்த்தாலும் முப்பது மாப்பிள்ளைக்கும் கை கால் உடைப்பனா? உங்க அண்ணன் ஆயிரமே பார்த்தாலும் உடைச்சிருவான் கை காலை. இப்பவே போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் தள்ளி விடுறேன். என் தம்பி தள்ளி விடுறதுலயே இருப்பான் இவன். அக்கா பாத்தியா என்ன பண்றான்னு? இதுக்கெல்லாம் அவனுக்கு போலீஸ் ஸ்டேஷன் தான் கரெக்ட். இது இப்ப சீன் கிடையாது. இப்ப பாரு அவன் என்ன பண்றான்னு. அவனுக்கு இந்த வீட்ல அவன் தான் மாப்பிள்ளையா வரணும்னு என்ன வேணாலும் பண்ணுவான் பாரு. என்ன நீ சொல்றீங்க? எங்க அண்ணன் கால்ல விழுந்துருவான்னு சொல்றீங்களா? வாய்ப்பு இருக்கு. என் அண்ணன் எவ்வளவு கெத்தானவன் தெரியுமா? அவன்லாம் கால்ல விழுக மாட்டான். நீ உங்க அண்ணன் நான் வேணா என்ன வேணாலும் பண்ணுவேன், அதுக்கெல்லாம் போய் கால்ல எல்லாம் விழுக மாட்டான். நீ நீங்க வேற போங்க. என் அண்ணன் என்ன நினைச்சீங்க? ஒரு பொண்ணுக்காக கால்ல விழுந்துருவான்னு நினைச்சீங்களா? ஒரு பொண்ணுக்காக விழுகிறானோ இல்லையோ, ஷாலுக்காக கண்டிப்பா விழுகுவான். நீங்க வேற அதெல்லாம் விழுக மாட்டான். நீ போங்க, நானும் பாக்குறேன் என்ன பண்றான்னு. அப்படி கால்ல விழுகலன்னா ஆயிரம் ரூபாய் பெட்ட நீ. ஆ ஓகே, கால்ல விழுந்துட்டேன்னா நீ எனக்கு கொடுத்துடணும். ஆ ஓகே, நீ என் அண்ணனையே தர சொல்லிடுறேன். அப்ப இந்த டீலிங் ஓகேப்பா.
நீயும் வரியப்பா போய் மாப்பிள்ளைய பாத்துட்டு வந்துடலாம். ஏய் தம்பி, என்ன பண்ற சாம்? எந்திரி. மாமா, உங்க கால்ல விழுந்து கூட கேட்டுக்கிறேன் மாமா, இப்படி எல்லாம் பேசிடாதீங்க மாமா. உங்களுக்கே தெரியும் நான் ஷாலுவா லவ் பண்றேன், இப்படி எல்லாம் பண்ணலாமா மாமா? மூச்சுக்கு முன்னூறு தடவை மாமா மாமாங்கிற இதுலயே உங்களுக்கு தெரிய வேணாமா மாமா? ஏ சரி எந்திரி. எந்திரிச்ச உடனே பேச்ச மாத்திர மாட்டீங்களா? முதல்ல நீங்க ஓகேன்னு சொல்லுங்க, நான் தான் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளைன்னு சொல்லுங்க. ஏய் தம்பி எந்தரா மாமா, எங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை அவ்வளவுதான், இதை நாங்களே தேத்துக்கிறோம். நீங்க மாப்பிள்ளை பாக்குறேன்னு மட்டும் போயிடாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா. கால்ல கூட விழுந்துட்டாலும் மாமா, ப்ளீஸ் மாமா. நீ முதல்ல எந்திரி, நீங்க முதல்ல சொல்லுங்க மாமா.
டேய் எருமை சாம், என்னடா பண்ணி வச்சிருக்க? உன்னை நம்பி ஆயிரம் ரூபாய் பெட் கட்டிட்டேன்டா. என்னம்மா நாத்தனாரே, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு சம்மதமா? அண்ணி நீங்களே சண்டையில இருக்கீங்க நீ. ஆஹா, என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி. அங்க உன் தம்பி கால்ல விழுந்துட்டு இருக்கா, கண்கொள்ளா காட்சி. அப்ப ஒரு பொண்ணுக்காக என் தம்பி இவ்வளவு தூரம் இறங்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்க வேற அண்ணிய கைக்குள்ள வச்சு தாங்குவாங்க. ஓகே ஓகே
மாமா மாமா ப்ளீஸ் மாமா, சொல்லுங்க மாமா, ப்ளீஸ் மாமா. அவ எல்லாமே என்னால வாழ முடியாது மாமா. ஆனா என் பொண்ணோட ஆசை தானே எனக்கும் முக்கியம். நான் என்ன பண்ணுவேன், பொண்ணே வேணான்டா மாமா. அது ஏதோ சின்ன பிரச்சனை, அதுக்காகலாம் இப்படி திடீர்னு முடிவெடுத்துடலாம் மாமா. இதுல நாளைக்கே அந்த மாப்பிள்ளையா மாப்பிள்ளை யாருன்னு சொல்லிட்டு கை காலை உடைக்கிறேன். டேய் தம்பி பாத்தியா, இப்பவே நீ இவ்வளவு கோவப்படுற? ஷாலு எல்லாம் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா இவ்வளவு கோவப்படுவேன். ஐயோ மாமா, இது சும்மா மாமா, எனக்கெல்லாம் ஷாலு இல்லாம வாழ முடியாது மாமா. உங்களுக்கே தெரியும், மூச்சுக்கு முன்னூறு தடவை மாமாங்கிற இதுலயே உங்களுக்கு புரிய வேணாமா? நீ சொல்றதுக்கெல்லாம் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமாடா? அது உங்க பொண்ணை கூப்பிடுங்க.
அண்ணி போங்க, உங்களுக்கு தான் கூப்பிடுறான். ஆனா அண்ணி உங்க அப்பா என்னமே ஆக்ஷன் பண்றாங்க பாத்தீங்களா? ஆனா நான் எதுவும் சொல்லி தரலப்பா, அவரே ஆக்ஷன் பண்றாரு.
சூப்பர், அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து நல்லா நடிக்கிறீங்க. சாம் தான் பாவம் இதுல. அப்படி சொல்ல அஜய்.
பாவம் என் தம்பி உண்மை என்னன்னு தெரியாமலே காலெல்லாம் விழுந்து. ஆ விலகட்டும் விலகட்டும் டேய், அப்படி பேசினாலும் உனக்குலாம் தேவைதான். ஒரு வார்த்தை அப்பா சொன்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேணாம், அதுக்கு இவ்ளோ தூரமா? ஆனா அண்ணி அவன் சொன்ன விஷயம் எப்படி தெரியுமா? அப்பா கிட்ட பேசி ஷாலு டிவி கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்ல வந்தா, நீங்க அதுக்குள்ள பேசிட்டீங்க பாத்தீங்களா? என்னமோ நான் அவன் சொன்னதுக்காக நான் இப்படிதான் பண்ணுவேன்பா. என்ன தவிர உங்க அண்ணன் வேற எந்த பொண்ணையும் பார்க்க கூடாது.
என் பொண்ணுல கூப்பிட முடியாது. ஓ, நீங்க உங்க பொண்ணு கூப்பிட முடியாதுன்னா என் வைஃப கூப்பிடுறேன். கால்ல விழுந்து கல் நெஞ்சக்காரு. சாமோட வைஃப் எங்க இருந்தாலும் இப்ப இங்க ஆஜராகணும். டேய், என் பொண்ணுக்கு எப்படா கல்யாணம் ஆச்சு? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது மாமா. சாமோட வைஃப் எங்க இருந்தாலும் இங்க வரணும்.
போங்க அண்ணி போங்க, எங்களுக்கு தெரியாம எப்ப கல்யாணம் ஆச்சுன்னு தெரியல, போங்க அண்ணி கூப்பிடுறாங்க பாருங்க. அது உங்க அப்பா முன்னாடியே எங்க அண்ணன் சொல்றாங்க பாத்தீங்களா? எவ்வளவு தைரியம் எங்க அண்ணனுக்கு. ஆ நின்னு இப்ப எப்ப எங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு என்ன வைஃப் அவன் கூப்பிடலாம். அத நீங்க போய் உங்க ஆள் கிட்ட கேளுங்க, எங்க கிட்ட கேட்டு அதுதானே, அதை போய் உங்க ஆள் கிட்ட கேளுங்க. ஆனா சரியா நான் எங்களுக்கே தெரியாம பத்திரிக்கை அடிச்சு என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க நீங்க. ஒரு வார்த்தை கூப்பிட்டுருந்தீங்கன்னா கல்யாண சாப்பாடு சாப்பிட வந்திருப்போம். அவனுக்கு இருக்கு இன்னைக்கு. உங்களுக்கு மனசுக்குள்ள ஜாலியா இல்லைன்னு சொல்லுங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, உங்க அண்ணன் கூப்பிடுறாங்க அவனுக்கு இருக்கு. ஆ போங்க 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 மிஸ்ஸஸ் ஷாலு. கையிலக்கா என்கிட்ட வாங்க போறீங்க. இதெல்லாம் ஒரு குடும்பமா? உங்க தம்பி அங்க சொல்லிட்டு இருக்கா, ஏதாவது கேக்குறீங்க? உனக்காக தான் பேசுறேன், அதனால தப்பு கிடையாது. இருங்க போயிட்டு வந்து உங்களை எல்லாம் வச்சுக்கிறேன். போமா போ. என்ன அஜய் வச்சக்கன்னு வாங்காம பாத்துட்டு இருக்கீங்க போல. உங்களால எங்கேயும் கடத்திட்டு போயிட மாட்டாங்க.
ஷாலு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஓகே ஓகே, நீங்க நடத்து. வந்து மித்ததுல பேசுறேன்.
ஷாலு எப்படி தெரியும் சொல்லிட்டு போ.
வந்து வந்து சொல். அம்மா ரெண்டு பேத்துக்குள்ள என்ன பேசிட்டு இருக்கீங்க? அது சமையல் பத்தி தான்க்கா, ஒண்ணும் இல்ல. ஓ சமையல் பத்தியா? இவங்களுக்கு நல்லா சமைக்க கத்து கொடுத்துருங்க. தாராளமா கத்து கொடுத்துருங்க.
ஷாலுக்கு எப்படி தெரியும்? நம்மால் நம்ம பக்கத்துல உட்காரும் போது சைட் அடிக்கிறதுக்கு சூப்பரா இருக்குடா. என்ன பண்றது, ப்ரப்போஸ் பண்ற இடத்துல சைட் அடிச்சிட்டு இருக்கேன், பிரச்சனை இல்ல. இந்த ஃபீல் தனி ஃபீல் இல்ல. ஆனா ஷாலுக்கு தான் எப்படி தெரிஞ்சிச்சுன்னு தெரியலையே. ஒருவேளை நான் யாருன்னு தெரிஞ்சிருக்குமோ, அவளுக்கு தெரிஞ்சிருக்குமோ? அதுக்கு வாய்ப்பு இல்ல. சரி பாப்போம், ஷாலுவே வந்து சொல்ல போற. அப்புறம் என்ன, நம்ம நம்மளால சைட் அடிப்போம். அவ்வளவு அழகா இருக்கு அஞ்சலி. இப்படியே ஒண்ணு சைட் அடிக்கணும் போலயே இருக்கு. வாழ்க்கை பூரா உன் கூட இருக்கணும்னு தோணுது, நடக்குமான்னு தெரியல.
பூ போல தீ போல மான் போல மழை போல வந்தாய், காற்றாக நேற்றாக நான் பாடும் பாட்டாக வந்தாய். கனவுக்குள் அல்ல கற்பனை அல்ல, வரமாக ஸ்வரமாக உயிர் பூவின் தவமாக வந்தாய். சொல்லிவிடவா கொஞ்சம் கவிதையால் கிள்ளி விடவா.
ஷாலு வந்துட்டா காலில் விழுந்த மாதிரியே கடிக்காத சார்.
பா யாருப்பா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறது?
ஷாலு உன்னை தேடிதான்.
யாருப்பா சாமோட வைஃப் சாமோட வைஃப்னு கத்துனது? யாருப்பா அது சாமோட வைஃப்? அது சாமோட வைஃப் கிட்ட கேட்காம இங்க கத்திட்டு இருக்காங்க.
சாமோட வைஃபே இங்க இருக்கும்போது நான் யார்கிட்ட கேட்பேன்? மாமா கொஞ்சம் தள்ளுங்க மாமா, பத்தடி தூரம் உங்க நிறைய டிஸ்டன்ஸ் இருக்கு. நான் மாமா கொஞ்சம் அவகிட்ட பேசணும். நான் மாமா.
அப்பா எனக்கெல்லாம் யார்கிட்டயும் பேசணும்னு விருப்பம் இல்லப்பா.
சரிப்பா, எனக்கு வெளியில வேலை இருக்கு, நீ பேசி முடிச்சுட்டு எதா இருந்தாலும் சொல்லு.
அப்பா அந்த மாப்பிள்ளை பாத்துரு.
மாமா அந்த மாப்பிள்ளைய பாத்தீங்கன்னா கை கால் உடச்சிருவேன் மாமா. பார்க்கல மாட்டேன் மாமா, வெளியில போங்க. என் வீட்டுக்கு வந்து என்னையே வெளியில போக சொல்றேன் சார். ஐயோ மாமா வெளியில போங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு தான், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. சரிப்பா சரி, நான் எந்த தப்பாவும் நினைக்கிறேன். என்ன என் கூட பேச மாட்டேன்னு சொன்னா ஓகேன்னு சொன்னா அது என்ன வேற மாப்பிள்ளைய பார்க்க சொல்றது?
ஏய் நீ முதல்ல யார் எதுக்கு எங்க வீட்டுக்குள்ள வந்து என்கிட்ட நீ பேசிட்டு இருக்க? நான் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்குவேன், உனக்கு என்ன?
என்ன உன் பிரச்சனை இப்ப? உன் பிரச்சனை தான் என்ன, அது முதல்ல சொல்லு.
எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லப்பா.
அப்புறம் எதுக்கு இப்ப வேற மாப்பிள்ளைய பார்க்க சொல்ற?
கல்யாணம் பண்றதுக்கு தான் வேற மாப்பிள்ளை பார்க்க சொல்லுவாங்க.
ஷாலு விளையாடாத ஷாலு, கடுப்பாயிருவேன்.
நீ கடுப்பாகு என்னமோ ஆகு, எனக்கு என்ன?
நேத்து தெரியாம ஒரு வார்த்தை சொன்ன, அதுக்காக தானே இப்படி வச்சு செய்யற.
ஐயோ எனக்கு ஒரு வேலை இல்ல, நீ என்ன வேணாலும் பேச என்னமோ சொல்ல, அதுக்கு எனக்கு என்ன?
ஷாலு விளையாடாத, நேத்து நான் அந்த வார்த்தை சொன்னதுக்காக தானே இப்படி பண்றேன்னு தெரியுது.
தெரியுதுல சார், உனக்கெல்லாம் தேவைதான் சார்.
நான் எதுக்கு அந்த வார்த்தையை சொன்னேன்னு உனக்கு தெரியும், தெரிஞ்சுட்டே நீ வேணும்னே பண்றதானே.
ஹலோ சார், நீங்க யாருன்னே தெரியாது, நீங்க என்ன வார்த்தை சொன்னா எனக்கு என்ன? முதல்ல நீங்க யார் என்கிட்ட பேசுறதுக்கு? சரி அவங்க பேசிட்டு போறாங்க, நான் ஏன் உட்கார்ந்து பேசணும்? நம்ம உள்ளார போக வேண்டியதா.
ஷாலு இந்த இடத்த விட்டு எந்திரிச்சுன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோ.
சாம் விடு சாம். ஹலோ, இப்ப விட போறீங்களா இல்லையா? யார் நீங்க, எதுக்கு என்ன பிடிச்சு வச்சிருக்கீங்க?
முடிஞ்சா மேடம் இப்ப போய் பாருங்களேன்.
ஹலோ சார் விடுங்க சார்.
என்னால விட முடியாது, என் ஒய்ஃபை நான் புடிச்சிருக்கேன்.
ஹலோ ஹலோ, இன்னும் வைஃப் ஆகல, ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, தயவு செஞ்சு விடுங்க.
ஏன் காதல் ஏன் நான் புடிச்சு வச்சிருக்கேன், உனக்கு என்ன?
எனக்கு எங்க அப்பா மாப்பிள்ளை பாக்குறாரு, இந்த மாதிரி நடந்துச்சுன்னு வைங்க மாப்பிள்ளை ஓடிடுவாங்க, தயவு செஞ்சு விடுங்க.
அப்போ இதே மாதிரி நடத்துருவோம், ஓடட்டும் மாப்பிள்ள.
பாரு சாம், என்கிட்ட அடி வாங்க போற சார். சாம் எல்லாரும் பாக்குறாங்க சாம், விடு சாம். ஏன் சாம் இப்படி பண்ற? உன்கிட்ட சொல்லவும் முடியல, எல்லாரும் நின்னு வேடிக்கை பாக்குறாங்கன்னு. செத்த சாம் நீ.
என்ன மேடம் பதிலே காணோம்?
ஹலோ சார், தயவு செஞ்சு விடுங்க சார், என் மானமே போகுது.
இங்க நீயும் நானும் மட்டும்தான் இருக்கேன், இதுல எங்க மான போகுது?
உன்னை பொறுத்த வரைக்கும் நீயும் நானும், என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பாக்குறாங்க சாம். ஏன் சாம் இப்படி பண்ற?
மேடம் போகணும்னு சொன்னீங்களா, இப்ப என் கையை தட்டி விட்டு நீங்க போங்க.
சாம் விடு சாம்.
என்னோட பேர்ல ஞாபகம் இருக்கு போல, என் பேர்ல வாயில இருந்து வருது.
ஐயோ விடுங்க, ஏன் தான் இப்படி உயிரை வாங்குறீங்களோ தெரியல.
அப்புறம் எதுக்கு நீ மாப்பிள்ளை பார்க்க சொன்ன?
எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இருக்கு, நான் பார்க்க சொன்னேன், இதுல உங்களுக்கு என்ன?
நீ மாப்பிள்ளைய பார்க்க சொன்னா என்ன பார்க்க சொல்லிருக்கணும், அது என்ன வேற யாரையோ? நேத்து சும்மா ஒரு வார்த்தை பேசினதுக்கு இவ்வளவு தூரமா?
எனக்கு உன்னை கல்யாணம் பண்றதுக்குலாம் விருப்பம் இல்ல, தயவு செஞ்சு விடுறீங்களா? உங்க அம்மா பார்த்தாங்கன்னா என்னதான் திட்டுவாங்க.
என்ன சொன்ன?
ஐயோ ஒண்ணும் இல்ல, யாராவது பார்த்தாங்கன்னா திட்டுவாங்கன்னு சொன்ன, அவ்வளவுதான்.
உன் வீட்டுக்கு அப்படி எந்த விருந்தாளியும் வரப்போறது கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனா என் அக்கா தங்கச்சி தான் வருவாங்க, யாரும் வரமாட்டாங்க.
ஐயோ சாம், அவங்களாம் வந்துட்டாங்க சாம். உன்னை கிண்டல் அடிக்கிறதுக்கு நான் பேசினா என்னையும் கிண்டல் அடிக்க வச்சிருவா போல. இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கு சாம் அவங்க கிட்ட.
என்ன காதலியே சொல்லலாம்ல.
முதல்ல உனக்கு என்ன சொல்லணும்? என்ன காதலின்னு கூப்பிடுறத முதல்ல நிப்பாட்டு.
சரி என்ன சொல்லணும்னு சொல்லல? I love you சொல்லு.
I hate you.
I love you.
I hate you.
I hate you.
I hate you.
என்னம்மா இப்படி பொஸ்குன்னு சொல்லிட்ட?
அப்படி சொன்னா மட்டும் I love you சாம்னு சொல்லிடுவேன் நினைச்சீங்களோ?
அதுதான் இப்ப சொல்லிட்டேன் I love you too.
I love you Sam.
என்ன மேடம் வாய்க்குள்ளேயே ஏதோ முளவுறீங்க?
இல்ல அடுத்த மாப்பிள்ளை பாக்குறாரு எப்படி இருக்காருன்னு யோசிச்சேன். அடுத்த முகூர்த்தத்திலேயே எனக்கு கல்யாணம் வந்துரும், அதான் யோசிச்சேன்.
என்னை தவிர உன் கழுத்துல யாராவது தாலி கட்டட்டும் அப்புறம் இருக்கு. என் கையில மட்டும்தான் நீ தாலி வாங்கிக்கணும்.
உன் கையில இருந்து மட்டும்தான் சாம் என் கழுத்துல தாலி ஏறும். உன்னை தவிர என் கழுத்துல வேற யாரையும் தாலி கட்ட விட மாட்டேன் சார்.
மழை தேடி நான் நனைவேன் சம்மதமா சம்மதமா.
குடையாக நான் வருவேன் சம்மதமா சம்மதமா.
இமையாக நான் இருப்பேன் சம்மதமா சம்மதமா.
இமைக்காமல் பார்த்திருப்பேன் சம்மதமா சம்மதமா.
இந்நேரம் மேடம் நினைச்சிருந்தா என் கையை தட்டி விட்டு போயிருக்கலாமே.
என்ன சாம் பண்றது? உன்னை லவ் பண்ணிட்டேன்னு எப்படி கையை தட்டி விட முடியும்? இவ்ளோ டைட்டா பிடிச்சு வச்சா நான் எப்படி தட்டி விடுறதா?
ஓ மேடம் அப்படி சொல்றீங்க.
உண்மையதான் சொல்றேன், பொய்யா சொல்றேன்?
ஐயோ ரொம்ப உண்மையை பேசுறீங்கம்மா நீங்க.
ஓவர் சீன் போடாத சாம்.
நான் தானே ஓவர் சீன் போட்டுட்டு போறேன். இதுல உனக்கு என்ன? ஷாலு பயந்தா ஓகே, உனக்கு என்ன?
அந்த ஷாலு மட்டும் வந்து பார்த்தான்னு வைங்களே, உங்களை உண்டலன்னு பண்ணிடுவேன்.
பாத்துக்கிட்டே இருக்காளே,
அந்த பொண்ணு உங்களை எப்படி லவ் பண்ணுச்சுன்னு தெரியலையே.
அது அப்படியே கண்ணாடி பார்த்தே கேட்கலாமே.
ஐயோ தேவையில்லையே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. Bye bye, good night friends.
Bye, good night.